Annamalai அப்படிங்கிற பேரை சொன்னாலே எதிர்க்கட்சிகளுக்கும் தற்போதைய பாஜகவில் இருக்கக்கூடிய சிலருக்கும் எரியுதோ இல்லையோ, இவருக்கு வந்து டாப் டு பாட்டம் பத்திக்கிட்டு எரியுது. அந்த பேரை சொன்னாலே அப்படியே என்னமோ முகம் சுளிக்கிற மாதிரி வந்து தான் இவரெல்லாம் பேசுகிறார். அப்பேற்பட்ட நபர் யார் அப்படின்னா மூத்த பத்திரிகையாளர் மணி. அண்ணாமலை மேலே அவருக்கு என்ன தனிப்பட்ட வன்மம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் காரணம் மோடி தாங்க அப்படின்னு சொன்ன தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் காரணம் அண்ணாமலை தாங்கன்னு சொல்ல வச்சிட்டார். மணி அவர்கள் அதைத்தான் பண்றார். எல்லாத்துக்கும் அண்ணாமலை தாங்க காரணம். அதிமுக கூட்டணி முறிஞ்சதுக்கு அண்ணாமலை தான் காரணம், திமுக 40 சீட்டு ஜெயிச்சதுக்கு அண்ணாமலை தான் காரணம், தினகரன் வெளியில போனா அண்ணாமலை காரணம், ஓபிஎஸ் வெளியில போனா அண்ணாமலை காரணம், செங்கோட்டையன் வந்து எடப்பாடி எதிர்த்து பேசினா அண்ணாமலை தான் காரணம், 2026 திமுக ஜெயிச்சதுன்னா அதுக்கும் அண்ணாமலை தான் காரணம். இப்படி ஒரு வன்மத்தை வந்து எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அதாவது குதிரைக்கு கடிவாளம் கட்டினா அது நேராக மட்டும்தான் பார்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பத்திரிகையாளர் மணி அவர்களுக்கு கடிவாளம் கட்டின மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்க மாட்டேங்கிறாரு. திமுக என்ன நடக்குது, அதிமுக என்ன நடக்குது, எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, இது எல்லாம் எதையுமே பார்க்கறது இல்லை. ஆனா இவருக்கு கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் அண்ணாமலை மட்டும்தான். அதுவும் அவர் என்ன செஞ்சாலும் தப்புங்கிறார். சில நேரங்கள்ல வந்து அவரை பாராட்டியும் பேசியிருக்காரு. ஆனாலும் அதெல்லாம் வந்து வேற வழி இல்லாம பண்ணது. இவருக்கு வந்து பிடிக்கல அப்படின்னாலுமே அண்ணாமலையை பாராட்டி பேச வேண்டிய அளவுக்கு அண்ணாமலையுடைய பர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு. வேற வழி இல்லை, உண்மை பச்சையா தெரியுது. அப்படி இருக்கிற போது நம்ம எப்படி பொய் சொல்ல முடியும் அப்படிங்கிறதுனால சில சமயங்களில் இவர் பாராட்டி பேசியிருக்காரு. ஆனால் லாங் டேர்ம்ல எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் பதவிக்கு வந்ததிலிருந்து எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஆதரவாகத்தான் இவர் செயல்படுகிறார் அப்படின்னு பட்டியல் போடுறார். அப்போ இவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை காப்பாற்றணும். எடப்பாடி பழனிசாமி ஒரு இன்கேப்பபிள் இன்எஃபிஷியன்ட் லீடர் அப்படிங்கிற அந்த பேர் வராம காப்பாற்றுற வேலையைத்தான் திரு மணி அவர்கள் பண்றார். என் மண் என் மக்கள் யாத்திரை போகிறதுலேருந்து ஆரம்பிக்கிறார். என் மண் என் மக்கள் யாத்திரையில அதிமுகவை சேர்ந்த உதயகுமார் வந்து கலந்துக்கிட்டாராமா. அது வந்து பிளண்டர், வரலாற்று பிழை அப்படிங்கிறார். அப்போ ராகுல் காந்தி போன பாரத் ஜோடோ யாத்திரையில வந்து ஸ்டாலின் போய் கலந்துக்கிட்டாரு. அப்படியே கன்னியாகுமரியில் ஆரம்பிச்சு அப்படியே வந்து பார்டரை தாண்டி கிளம்பிரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பேர் என்ன? இன்னைக்கு விசிகாவோட மாநாட்டில் போய் ஸ்டாலின் கலந்துக்கிறாரு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் மாநாட்டில் ஸ்டாலின் கலந்துக்கிறாரு, திமுகவுடைய வெற்றி கொண்டாட்டங்கள்ல மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் கலந்துக்கிறாங்களே, அதுக்கு பேரெல்லாம் என்ன? அதாவது பேசணும்னு எதையும் பேசக்கூடாது, அட்லீஸ்ட் கொஞ்சமாவது அதில் வந்து அர்த்தம் இருக்கணும். என் மண் என் மக்கள் யாத்திரை அப்படிங்கிறது பாஜகவுடைய கட்சியை வளர்க்கத்தான் போகிறார் அப்படின்னாலுமே அதே மாதிரி தானே காங்கிரஸ் கட்சி தலைவரும் போனாரு. திமுக இன்னைக்கு ஒரு மாநாடு போடுறாங்க அப்படின்னா அது திமுகவை வளர்ப்பதற்கு தானே. அதுல வந்து கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்துக்கிறது இல்லையா? விசிகா மாநாடு எதுக்கு? கட்சியை வளர்க்கறதுக்கு தானே. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வளர்ப்பதற்காக திருமாவளவன் நடத்தும் மாநாட்டில் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு என்ன வேலை?
எதுக்கு போய் கலந்துக்கிறாரு? ஏன் அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது? என்ன செஞ்சாலும் தப்பு. அந்த யாத்திரையில அவர் வந்து தேவையே இல்லாமல் எம்ஜிஆரை பற்றியும் ஜெயலலிதாவை பற்றியும் பேசினார் அப்படின்னு. எம்ஜிஆரை பற்றி ஜெயலலிதா பற்றியெல்லாம் பேசல. எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக கூட்டணியை கழட்டி விட வேண்டும் என்பதுதான் நோக்கம். அந்த நேரத்தில் அவருக்கு சிறுபான்மையினர்கள் வாக்கு செலுத்துவோம் அப்படின்னு ஆசை காட்டினாங்க. அதனால அதற்கு ஆசைப்பட்டு பாஜகவை கழட்டி விட வேண்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம். இங்க நம்ம தோத்தாலும் பரவாயில்ல, பாஜக மட்டும் ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியோடைய எண்ணம். அண்ணாமலை ஒரு மாநில தலைவர். இந்த கூட்டணி முறிவுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் டெல்லி போயிட்டு பிரதமர் பக்கத்துல உட்கார்ந்துட்டு வந்தாரு எடப்பாடி பழனிசாமி. ஒருவேளை அண்ணாமலை இங்க பிரச்சனை பண்றாரு, எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் தப்பா பேசிட்டாரு அப்படின்னா அவரை பைபாஸ் பண்ணி அமித்ஷாவையும் மோடியையும் எடப்பாடியால பார்த்திருக்க முடியுமா முடியாத? இவ்வளவு வருஷமா பத்திரிகையாளராக இருக்கீங்களே, இந்த சின்ன விஷயம் உங்களுக்கு தெரியாது? இந்த சின்ன லாஜிக் கூட உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல? கேட்டா இந்த காரணத்தினால்தான் வந்து அந்த கூட்டணி உடைஞ்சுதாமா. எம்ஜிஆரை பத்தியெல்லாம் அவர் தப்பா பேசவே இல்லை. அறிஞர் அண்ணாவை பற்றி பேசியது நடந்த வரலாற்று உண்மை. அதை சொல்லாம என்ன பண்ண முடியும்? தேர்தலில் அண்ணா தோற்று போனார்னு சொன்னா அண்ணாவை இழிவுபடுத்தி விட்டார்னு அப்படின்னு அர்த்தமா? அந்த மாதிரி தானே இது. நடந்த வரலாற்று உண்மையை சொன்னா உடனே அண்ணாவை இழிவுபடுத்தி விட்டார்னு கிளம்ப வேண்டியது. ஜெயலலிதா அவர்கள் ஜெயிலுக்கு போனது உண்மைதானே? அதை யாராவது மறுக்க முடியுமா? இதே பத்திரிகையாளர் மணி கழுவி கழுவி ஊத்திருக்காரு ஜெயலலிதாவை. இன்னைக்கு அவருக்கு ஜெயலலிதாவை வந்து அண்ணாமலை பேசிட்டாருன்னு உடனே இவருக்கு வந்து பாசம் பொங்குது. என்ன சார் இதெல்லாம்? அதெல்லாம் காரணமே இல்லைன்னு இன்னைக்கு மக்களுக்கே தெரியும். உங்களுக்கு என்னன்னா அன்று முதல் இன்று வரை எடப்பாடி பழனிசாமியை காப்பாற்றுற வேலையைத்தான் இந்த மணி அவர்கள் பண்றார். அண்ணாமலை எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் பற்றி பேசினார், அதனால் கூட்டணி முறிந்தது, அதனால் திமுக 40 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. எப்படி அதிமுக பாஜக கூட்டணி முறிவுக்கு அண்ணாமலை காரணமே கிடையாது. அண்ணாமலையை பைபாஸ் பண்ணி அமித்ஷா மோடியாலேயும் முடிவெடுத்திருக்க முடியும், எடப்பாடியும் அவர்களை சந்தித்திருக்க முடியும். இங்க இருக்கிற மாநில தலைமையெல்லாம் வந்து கடந்து இந்த கூட்டணியை அப்பவே அமைச்சிருக்க முடியும். ஆனா அதை எடப்பாடி செய்யல. அதற்கு காரணம் சிறுபான்மையினர் வாக்குகள் வரும், திமுகவிலிருந்து கூட்டணி கட்சிகள் பிரிந்து வருவார்கள், நம்முடன் சேர்ந்து விடுவார்கள், நாம் வந்து வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற நப்பாசை, பேராசை. அதை பத்தி ஒரு வார்த்தை இந்த மணி அவர்கள் பேச மாட்டார். ஆனா எல்லாத்துக்கும் காரணம் அண்ணாமலை. 4 வருஷமா இங்க எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்டது யாரு சார்? அண்ணாமலை தானே. நீங்க தூக்கி பிடிக்கிற எடப்பாடி பழனிசாமி இந்த 4 வருஷமா என்னத்தை கிழிச்சாரு? ஒரு வார்த்தை என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? போற போக்குல சொல்லிட்டு போவாரு பேட்டியில். அப்படியே வந்து 4 வருஷமா அவங்க ஒண்ணுமே பண்ணல, எதிர்கட்சிகள் வந்து செயல்படவே இல்லை, தமிழ்நாட்டில் எதிர்கட்சியே இல்லை அப்படின்னு புலம்பிட்டே போவார். ஆனால் அதே ஃபோர்ஸோட இன்னைக்கு அண்ணாமலையை எப்படி வந்து நீங்க ஃபோர்ஸோட திட்டுறீங்களோ அதே ஃபோர்ஸோட ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமியை திட்ட மாட்டேங்கிறீங்க? நீங்க என்னையா பண்ணீங்க 4 வருஷமா? திமுகவுக்கு எதிராக ஒரு நெரேட்டிவ் செட் பண்ண தெரியல. ஊடகங்கள் மொத்தத்தையும் வந்து அவன் வளைச்சி வச்சிருக்கான். அவன் சொல்றது தான் வந்து நெரேட்டிவ்.
எதையுமே செய்ய தெரியாம நீ எல்லாம் என்னையா எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கலாம்ல, ஏன் கேட்கல? அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த போது நீங்க என்ன சொன்னீங்க? எடப்பாடிக்கு பழனிசாமி கையை முறுக்கி கூட்டணி வச்சுட்டாங்கன்னு சொன்னீங்க. அப்ப என்ன அர்த்தம்? அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்ததுல பத்திரிகையாளர் மணிக்கு வந்து விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். அதிமுக தனியா நிற்கணும், பாஜக தனியா நிற்கணும், அப்பதான் திமுக ஜெயிக்கும். அப்ப இவருடைய எண்ணம் புரியுதா உங்களுக்கு? அன்னைக்கு வந்து வேற மாதிரி பேசிட்டு இப்ப மறுபடியும் வந்து தினகரனும் ஓபிஎஸும் வெளியில போனதுக்கு அண்ணாமலை காரணம்னு சொல்றாரு. சரிங்க, அவங்க வெளியில போனதுக்கு அண்ணாமலை காரணம். தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் கூட்டணியில் தக்க வைப்பதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ன நடவடிக்கை எடுத்தார்? ஏதாவது ஒரு ஸ்டெப் சொல்லுங்க. ஒண்ணுமே கிடையாது. இப்ப வரைக்கும் வந்து கூட்டணியை பலப்படுத்துவதை பத்தியும் யோசிக்கிறது இல்லை, வேற கட்சிகளை கொண்டு வரலாங்கிறத பத்தியும் யோசிக்கிறது இல்லை. அவர் பாட்டுக்கு பயணம் போயிட்டு இருக்காரு. எதிரில் இருக்கிற ஸ்டாலினை பார்த்தாவது கத்துக்க வேண்டாமா? ஏற்கனவே பலமான கூட்டணி, அதுல மக்கள் நீதி மய்யத்தை உள்ள நுழைக்கிறார். அவருக்கு வந்து ராஜ்யசபா சீட் கொடுக்கிறார். இப்பவும் பலமான கூட்டணி, ஆனாலும் பாமக உள்ள வருமா, தேமுதிக உள்ள வருமானு பார்த்துட்டு இருக்காரு. இருக்கிற கூட்டணி கட்சிகள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முரண்டு பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் அவங்க எல்லாத்தையும் அரவணைச்சு போறாரு. ஈகோ பார்க்காம விசிக மாநாட்டுக்கு போறாரு, கம்யூனிஸ்ட் கட்சி மாநாட்டுக்கு போறாரு, மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களை போய் பார்க்கிறாரு. ஆனா இங்க எடப்பாடி பழனிசாமி அப்படின்னா ஈகோ அப்படின்னு பேரை மாத்திக்கலாம். எதுக்கெடுத்தாலும் ஈகோ, நான் எவங்கிட்டையும் இங்க இறங்கி போக மாட்டேன், எல்லாரும் என்னை வந்து பார்க்கணும். இப்படியே இருந்தீங்கன்னா 2026 தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா சேலம் மலையடி வாரத்தில் போய் உட்காந்துக்கோங்க, எல்லாரும் உங்களை வந்து பார்ப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருக்காராங்க. 2024 தேர்தலுக்கு முன்னாடி பாஜக கூட்டணியை முறிச்சதுக்கு அப்புறமா இவர் என்ன சொன்னாரு? நாங்கள் மெகா கூட்டணி அமைக்க போகிறோம், நம் கூட்டணிக்கு நிறைய கட்சிகள் வரப்போகிறார்கள் சொன்னாரா? நடந்ததா? ஒன்றும் நடக்கல. இப்போ இந்த கூட்டணி அமைந்ததுக்கு அப்புறமா அந்த கூட்டணியை பலப்படுத்த வேண்டும், அந்த கூட்டணியை இன்னும் ஒருங்கிணைக்க வேண்டும், அந்த கூட்டணிக்கு வந்து ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும், எதுவும் கிடையாது. இன்னைக்கு தமிழக பாஜக அண்ணாமலை தலைவர் பதவியிலேருந்து போனதுக்கு அப்புறமா இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க? இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் அத்தனை பேரும் அதிமுக காலில் விழுந்துட்டாங்க. இதுதான் உண்மை. அந்த உண்மையை மணி அவர்களால் சொல்ல முடியல. அதாவது இவருக்கு வந்து என்னன்னா, அண்ணாமலை கெட்டவர், அண்ணாமலை இவருக்கு பிடிக்காது, எடப்பாடி பழனிசாமி பரவாயில்ல நல்லவர், அவருக்கு சப்போர்ட் பண்ணலாம். நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜக தலைவர், அவரும் இன்னைக்கு நல்லவர், அவருக்கும் சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் அண்ணாமலை மட்டும் ஆகாதுங்க, முடியாதுங்க, ஒத்துக்க முடியாதுங்க. அதைத்தான் மணி பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாம திமுகவுக்கு ஆதரவாக அண்ணாமலை செயல்படுகிறார் அப்படிங்கிற ஒரு நெரேட்டிவை செட் பண்றதுக்கு எவ்வளவு பாடுபடுறாருன்னு பாருங்க. நீங்க எல்லாமே மூத்த பத்திரிகையாளர், வெக்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம்? திமுக கொடுக்குற நெரேட்டிவை அப்படியே ஏத்துக்கிட்டு அப்படியே நம்புறது, அப்படியே பரப்புறது. இவர் சவுக்கு சங்கர் இவங்கெல்லாம் இன்னைக்கு திமுகவை விமர்சித்து பேசுவதாக உங்களுக்கெல்லாம் தோன்றும். ஆனால் உண்மை என்னன்னா, நீங்க தேர்தல் நெருக்கத்தில் பாருங்க, இவரெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து வேற ஆப்ஷன் இல்லை, we don't have a choice.
இன்னைக்கு அதிமுகவை உள்ளே விட்டோம்னா பாஜக அதன் மூலமாக வந்துடும். விஜய் வந்து ஒரு சினிமா நடிகர், அவர்கிட்ட எல்லாம் இந்த நாட்டை கொடுக்க முடியாது. ஸோ அப்போ நம்மளுக்கு இன்னைக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ் என்ன? திமுக தான். We have to face it. நம்ம சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு 2026 தேர்தல் நெருக்கத்தில் இவர் சொல்லலைன்னா நீங்கள் என்ன என்னன்னு கேளுங்க. அதுக்கு தான் இத்தனை நாடகமும். இன்னைக்கு எல்லா பழியையும் தூக்கி அண்ணாமலை மேலே போடுறது. கூட்டணி உடைஞ்சாலும் அவர் தான், வெளியில் போனாலும் அவர் தான், திமுக ஜெயிக்கிறதுக்கும் அவர் தான். கேட்டால் அவர் வந்து தனிக்கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, அதை பண்ண போகிறாரு, இதை பண்ண போகிறாருன்னு இல்லை, வேற பொய் வேற. அண்ணாமலை தலைவராக இருக்கிற போது வேற யாருமே பேசலையாமா, இன்னைக்கு மட்டும் அண்ணாமலை எதுக்கு வந்து வெளியில் பேசுகிறாருன்னு. ஏங்க மனசாட்சி இருக்காங்க உங்களுக்கெல்லாம்? அண்ணாமலை தலைவராக இருந்த போது கூட்டணியை பற்றி அவர் பேசின போதெல்லாம் இங்கே தமிழிசை சவுந்தரராஜன், வானதி ஸ்ரீனிவாசன், ராம ஸ்ரீனிவாசன், எச் ராஜா அத்தனை பேரும் பேட்டி கொடுப்பாங்க. கூட்டணியை பற்றி டெல்லி தலைமை தான் முடிவு செய்யும், மாநில தலைமைக்கு அதிகாரம் இல்லை. அப்பவே வந்து மாநில தலைவரை எதிர்த்து தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தான் வந்து நயினார் நாகேந்திரன் வந்ததுக்கு அப்புறமா தான் இன்னைக்கு வானதி ஸ்ரீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் இவங்கெல்லாம் வந்து வாயை மூடிக்கிட்டாங்க. எதை பற்றியும் பெருசாக பேசுறதே கிடையாது. ஆனால் அன்னைக்கு வந்து ரிபல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இவர் அப்படியே மாற்றி சொல்றாரு. அண்ணாமலை இருந்தபோது யாருமே பேசலையாமா, இன்னைக்கு அண்ணாமலை பேசுறாராமா. இதுதான் பச்சை பொய்ங்கிறது. அண்ணாமலை வந்து மீடியா கவனத்தை தன்னை நோக்கி திருப்புகிறார். அவர் எங்கெங்கே திருப்புறாரு? அவர் பாட்டுக்கு இருந்தார். இந்த பதவி போனதுக்கு அப்புறமா ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறமா அவர் ஏதாவது ப்ரெஸ் மீட் கொடுத்தாரா, வேற ஏதாவது பண்ணாரா? அவர் பாட்டுக்கு தனியார் நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். அந்த இடைவெளியில நயினார் நாகேந்திரன் தன்னை வந்து நிலைநிறுத்திருக்கலாம் இல்லையா? அண்ணாமலை விலகிட்டாரு, பதவியில் இல்லை, இவர் தான் தலைவர்னு ஆகி போச்சு. தினமும் ப்ரெஸ் மீட் வச்சு திமுக எதிர்ப்பை வந்து முழுமையாக கையில் எடுத்து தொண்டர்களை எல்லாம் அரவணைச்சு மிகப்பெரிய போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாத்தையும் நடத்தி திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்திருக்கலாம் இல்லையா? அண்ணாமலை விட்டுட்டு போன பணியை நயினார் நாகேந்திரன் தொடர்ச்சியாக செய்கிறாருங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருப்பாங்கல்ல. இன்னைக்கு மணி அவர்கள் இப்படி புலம்ப வேண்டிய அவசியம் வந்திருக்காதே. செஞ்சாரா அவரு? எதுவுமே செய்யலை. அதையும் சொல்றாரு. நயினார் நாகேந்திரன் எக்ஸ்பீரியன்ஸ்டு பொலிட்டீஷியன், ஜெயலலிதா காலத்திலே மந்திரியாக இருந்தவர், அண்ணாமலையை விட அனுபவம் வாய்ந்தவர். ஆனாலும் அவரால் வந்து மீடியாவோட அட்டென்ஷனை வந்து கிராப் பண்ண முடியலையே, திருப்ப முடியலையே அப்படிங்கிறாரு. அதுக்கும் அண்ணாமலை தான் காரணமா? நயினார் நாகேந்திரனுக்கு மீடியா அட்டென்ஷன் கிடைக்கலன்னா அதுக்கும் அண்ணாமலை தான் காரணம். அண்ணாமலை பாருங்க, அவரு தன்னை நோக்கி மீடியா அட்டென்ஷனை திருப்புறாரு. அண்ணாமலை பேரை போட்டால் தாங்க இன்னைக்கு வந்து வீடியோ பார்ப்பாங்க, வியூஸுங்க. அதாங்க உண்மை. நீங்கள் எடுத்து பாருங்க, இன்னைக்கு அண்ணாமலை சர்ச்சை வீடியோக்கள்லாம் எடுத்து பாருங்க. Nainar Nagendran press meet, Tamilisai Soundararajan press meet, Vanathi Srinivasan, H Raja, Rama Srinivasan, எல்லாத்தோட ப்ரெஸ் மீட்டும் எடுத்து பாருங்கள். அண்ணாமலை ப்ரெஸ் மீட் கொடுத்தாருன்னா என்ன ஆகுதுன்னு பாருங்கள். அவருடைய மனசாட்சிக்கு தெரியும். ஆனாலும் வெளியில் வந்து அந்த வன்மத்தை காட்டியே ஆகணும். ஏன்னா அவருக்கு அண்ணாமலையை பிடிக்க மாட்டேங்குது. பாராட்டுறா இருந்தால் கூட வேறு வழியே இல்லாமல் தான் பாராட்டிகிட்டு இருக்காரு. Don't underestimate Annamalai, Annamalai வந்து ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது இப்படியெல்லாம் சொல்லுவார். ஆனால் கடைசியில் திட்டிட்டு தான் முடிப்பார். அதுதான் வந்து மணி அவர்களுடைய ஸ்பெஷலிஸ்ட். இன்னும் சொல்ல போனால் தமிழக அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்களில் எல்லாரையும் வந்து மணி அவர்களுக்கு தெரியும், பிடிக்குது. அண்ணாமலையை பிடிக்க மாட்டேங்குது. மேபி அண்ணாமலை வந்து இவரையெல்லாம் நெருங்க விட்டுருக்க மாட்டார். இவரால் வந்து பக்கத்தில் போக முடியல. அதுவும் வந்து இளம் அரசியல்வாதி, அரசியல்வாதி அப்படின்னு நடந்துக்காமல் அவர் வந்து ஒரு ஆஃபீஸராக இருக்கார். மற்ற அரசியல்வாதிகள்கிட்ட இவர் பழகிற மாதிரி வந்து அண்ணாமலை கிட்ட பழகி இருக்க முடியாதோ என்னமோ, அந்த காண்டெல்லாம் இப்போ வெளியில் காட்டுறாரு அப்படின்னு நம்ம நினைக்க தோணுது. உண்மையாக என்னன்னு தெரியாது, மேபி இருக்கலாம். ஏன்னா இவர் வந்து சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு, அவரே சில பேட்டிகளில் சொல்லியிருக்காரு, நான் வந்து நிறைய அரசியல்வாதிகளோட நேரடியாக பழகியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மற்ற அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பத்திரிகையாளர்களுடைய தயவு வேணும் அப்படின்னு சொல்லி இவங்கக்கிட்ட வந்து பணிவாக நடந்துப்பாங்க, குழஞ்சு நடந்துப்பாங்க, கவனிப்பெல்லாம் கூட இருக்கும். ஆனால் அண்ணாமலை அப்படியெல்லாம் நடந்துக்கல. அதனால தான் இந்த பத்திரிகையாளர்கள் அத்தனை பேருமே வந்து அவர் மேலே செம்ம காண்டில் இருக்காங்க. அது நல்லாவே தெரியுது நம்மளுக்கு. அதனால் மணி அவர்களுக்கு சொல்லிக்க வேண்டியதுன்னா, உங்களுடைய பாஜக வெறுப்பை விடவும் இன்னைக்கு அண்ணாமலை வெறுப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அது பச்சையாக தெரியுது. எல்லாத்துக்கும் அண்ணாமலை தான் காரணம், நான் வந்து வேறு ஆங்கிள் எதுவுமே யோசிக்க மாட்டேன், வேறு பர்செப்ஷனே நான் பார்க்க மாட்டேன் அப்படின்லாம் வந்து நீங்கள் அடம் பிடிக்கிறீங்க. அந்த பழியை தூக்கி அண்ணாமலை மேலே போட்டு அண்ணாமலை ப்ளஸ் திமுக கனெக்ஷன் அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறதுக்காக படாத பாடுபடுறீங்க. அது எதுக்காக? அதிமுக கூட்டணியை காப்பாற்றுறதுக்காக, எடப்பாடி பழனிசாமியை காப்பாற்றுறதுக்காகவா, இல்லை விஜயை காப்பாற்றுறதுக்காகவா? இந்த நெரேட்டிவை எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. எப்படி? அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி இல்லாமல் தனியாக இருந்தபோது அதிமுக காரங்க இதே நெரேட்டிவை சொன்னாங்க, பாஜக திமுகவுடன் கள்ள கூட்டணியில் இருக்கிறது, அண்ணாமலையும் திமுகவும் கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு. தவெக அதே நெரேட்டிவை சொல்கிறாங்க. இப்போ அதே நெரேட்டிவை நீங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்போ நீங்கள்லாம் யாருக்காக வேலை பார்க்குறீங்க? திமுக எதிர்ப்பு என்பது என்னோட ரத்தத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னவர் அண்ணாமலை. அவருடைய அந்த திமுக எதிர்ப்புக்காகத்தான் இன்னைக்கு அந்த திமுக எதிர்ப்பு வாக்காளர்கள் அத்தனை பேருமே இன்னைக்கு அண்ணாமலை பின்னாடி தான் நிற்கிறாங்க. அது வந்து மணி அவர்களுக்கும் தெரியும். நம்ம சாதாரண யூடியூபர் நம்மளுக்கே எவ்வளவு தெரிகிற போது ஒரு சீனியர் மோஸ்ட் ஜேர்னலிஸ்ட் மணி அவர்களுக்கு உண்மையான நிலவரம் என்னன்னு தெரியாதா என்ன? தெரிஞ்சே அவர் பச்சையாக பொய் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் நீங்கள் பொய் பேசுகிறீங்க அப்படின்னு இன்னைக்கு மக்களுக்கே தெரிஞ்சு போச்சு. அதை வந்து அவர்கிட்ட எடுத்து சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலி. நன்றி.